என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். வெயில் காலம் தொடங்கிருச்சு.
அமுதன், இப்ப நீங்க என் கூட வர முடியுமா?
அதனால் நம்ம வீட்டில் கஞ்சி தான் நான் மேக்ஸிமம் சாப்பிடுவேன். வெயிலுக்கு ஹீட்டுக்கு நல்லது இல்லையா?
வரேன் சார். அம்மா, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நான் அமுதனை கூட்டிட்டு போறேன்.
நைட்டு மிச்சமான சாதத்தை மோர் ஊற்றி வச்சுருவேன்.
சார், எங்க போறீங்க? போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
பார்த்தீங்களா எவ்வளவு வித விதையாக இருக்குன்னு.
சார், அங்க அவங்க வச்சதுதான் சார் சட்டம்.
நல்லா பருக்கையும் இறச்சி விட்டு துண்டு துண்டாக பெருக்கலாம், அப்படியே இருக்குது.
அம்மா, அவங்க சட்டம் சரியா தப்பான்னு சொல்ற ஜட்ஜு கிட்ட தான் நாம போறோம்.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்து முருங்கைக்கீரை,
ஜட்ஜி காளிமுத்து என்னோட கிளாஸ்மேட் தான்.
அப்புறம் நேற்று வச்ச சுண்டல் குழம்புல வற்றி போச்சு, கொஞ்சம் சுண்டல் தான் இருந்துச்சு.
விஷயத்த சொல்லுவோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச வத்தல், எல்லா வத்தலும் கலந்துருக்கு.
உங்ககிட்ட பிரச்சனை பண்ணவும் இல்லாம பிடிக்காத பொண்ணை மிரட்டி கல்யாணத்துக்கும் சம்மதிக்க வைக்கிறாங்கன்னா this is too much.
இதில் கத்திரிக்காய் வத்தல் தான் நிறையா இருக்குது. ஊர்லேருந்து தங்கச்சி கொடுத்து விட்டாங்க. அப்புறம் வந்து நான் தான் கஞ்சி சாப்பிடுவேன், தம்பிங்க சாப்பிட மாட்டாங்க.
நீங்க என் கூட வாங்க சார். அந்த பொண்ணை அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்தணுமா இல்லையா?
அதனால் அவங்களுக்கு வந்து கத்திரிக்காய் கூட்டு, காரம் இல்லாமல், கலர் இருக்கும் ஆனால் காரம் இருக்காது.
ஜட்ஜு நேரா ஆர்டர் போட்டா அந்த ராஸ்கலை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
நீங்களும் வெயில் காலத்தில் இந்த மாதிரி கஞ்சியே கொடுங்க.
ஜட்ஜு பேச்சு இங்க யாரும் மீற முடியாது. நீங்க வாங்க அமுதன், நம்ம போலாம்.
மேக்ஸிமம் பழைய சாதம் உடம்புக்கு அவ்வளோ வாழ்வு குடல் சம்மந்தப்பட்ட வாழ்வு பிரச்சனையெல்லாம்
சார், அவங்க ரொம்ப மோசமான ரவுடிங்க சார்.
அவங்க கிட்ட நான் போயிட்டுமா?
அவ்வளோ தூரம் நீக்குதாங்க.
அவங்கள இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்காம நான் விடவே மாட்டேன்
நீங்கள் மறக்காமல் காலையில் இதை வந்து மிக்சியில் நல்லா அடிச்சும் டம்ளர்லேயும் குடிக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சார். இவரை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க.
மறக்காமல் எல்லாருமே வெயில் காலத்தில் இந்த மாதிரி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நான் இவர் கூட போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே உறவுகளே, பாய்.
சரிப்பா.
ம்.